எனக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தவாரே, எனக்குள் என்னை போலே
எங்கும் நிறைந்தவரே,
ஏழைக்காரர் ஓரே வந்தும் இறங்கிறோமாய் ஓகநாயகனே சண்முகான ஓகநாயகனே
எல்லுக்குள் எண்ணெய் போல எங்கும் நிறைந்தவரே, எள்ளுக்குள் எண்ணெய் போல எங்கும் நிறைந்தவரே, எனக்கு வரம் அளிக்க வந்து அருளும் ஐயா ஓங்கான நாயகரே, முருகா ஓங்கான நாயகரே.
நிறைந்தவாரே.
இப்படி சூழ்ச்சி பண்ணுகிறாங்களா?
சரி.
நாமோ இவர்களுக்கு பானத்தை கப்பிக்க வேணும் அப்படி என்று எம்பெருமாயவர் தானே அரைக்குங்காரும் மறந்தே மறந்தே அள்ளியத விட்டறிந்த விட்டறிந்த
ஆம். ஆமென்.
ஆஹா
மறந்தே மாயவர் தொலைக்குங்காரும் மறந்தே மறந்தே மாயவர தூக்கியே விட்டறிந்தார் விட்டறிந்தார் கருமறந்தே மாயவர் சாமியாருக்குங்காரும் மறந்தே மாயவர் அல்லியே விட்டறிந்தார்
சரி.
ஆஹா
தொலைக்குங்காரும் மறந்த தூக்கியே. மாயவர் அப்படி வெண்ணியரை விட்டறிகின்ற பொழுது வளநாட்டு மாளிகையிலே ஆனால் மாயருடைய கிருபையிலே சாணுக்கு ஒரு பாம்பு முழத்துக்கு ஒரு பாம்பானது.
ஆமா ஆ கிருபையால ஆமா
ஆம்.
வளநாட்டு மாளிகையிலே
சரி.
சரி.
சாணுக்கு ஒரு பாம்பு முழத்துக்கு ஒரு பாம்பானது படுத்திருக்கிறது.
ஆமாம்.
அப்போ இந்த பங்கும் பங்காளியால் யாவர்களும் தானே பனிரெண்டு வண்டியானதை ஒட்டிட்டு வந்து வண்டி அவகிட்ட அவுத்து விட்டு எங்க பங்கும் பங்காளிகள் தானே ஒரு வண்டி விட்டு அவங்க கீழே இறங்கி
ஆ. அடரே. ஆமாம். அடரே. வண்டி விட்டு அங்கிலறங்கி வராரே பொழுதே.
வளநாட்டு அவங்க மாளிகைக்குள்ளே வராங்க பங்காளியோரம்.
வளநாட்டு மணிக்குள்ளே வராரே வண்டாரியா.
இப்படி பங்கும் பங்காளிய கோட்டைக்குள்ள வருகிறாங்க.
வருகிறார்கள்.
ஆனா அந்த வீகமான நீக்கிட்டுல வரையில ஆனா பாம்பு படுத்திருக்குது.
ஆமா வரையிலே. ஆமா
ஆ.
இது கண்ட பங்காளிகம்
ஆமா. ஏ தம்பி, ஏ தம்பி,
அண்ணா, ஐயோ அண்ணா,
என்னடா?
ஏ இங்க வாடா.
அட காம்படா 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 காம்படா.
ஏய் இங்கடா இங்க வாடா.
அண்ணா மேலே இருக்கிறண்ணா.
ஏய் ஏய்
அட காம்பு
அண்ணா
ஏய் ஐயோ ஐயோ என்னடா?
அண்ணா.
ஏய் அடா
அது ஏன்?
ஆ.
வாடா.
ஐயோ அண்ணா,
பாம்புடா பாம்பு.
அட வருது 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 வருது.
ஏய் வருதா வரும்.
ஐயோ அண்ணா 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 நசுக்காத அண்ணா.
ஏய் ஏண்டா என்னடா அது?
ஓய் ஏன்னா
ஆ
ஆமா,
இப்படி சாணுக்கு ஒரு பாம்பு, முளத்துக்கு ஒரு பாம்பு. ஏய்
ஆ
படமரத்து நிக்க. ஏன்னா முதல்லயே பயந்து கிடக்கிற, மறுபடியும் வருதா? டேய் வாடா, ஓடி போயிடலாம்.
ஓய் வாடா வாடா, இருந்தா பாம்பு கடிச்சு போடுவடா.
ஆமா ஆமா,
ஆ
அப்படி என்று மங்காளிகதானே தப்பி பிழைக்கோ வேணும் பிழைக்க வேணே, நாமோ தப்பி பிழைக்கோ வேணே,
அடடே.
வேணும் நாம
தாய்மேறு சொல்ல வேணே அஞ்சொல்ல வேணே, பிழைக்க வேணே,
சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்
ஓடி பிழைக்கோ வேணும் பிழைக்க வேணே, நாட்டில் ஓடி பிழைக்கோ வேணே,
பிழக்க வேணும் நாம
ஊர் போய் சேர வேணே அஞ்சேரோ வேணே,
ஓடி பிழைக்க வேணும் பிழைக்க வேணும் நாமல் ஓடி பிழைக்க வேணும்
பிழைக்க வேணே.
உருவாய் சேர வேணும் சேர வேணும்.
ஆனால் பங்கும் பங்காளிகள் தானே தப்பி பிழைக்கோணும், தாய் வேறு சொல்லணும்,
ஆமா,
ஆமாம்.
சொல்லணுமே,
ஓடி பிழைக்கோணும், ஊர் போய் சேரணும்.
சேரணுமே.
இனி இருந்த ஆபத்துன்னு சொல்லி எடுத்தாங்க ஓட்டம்.
ஆமா, ஒரே ஓட்டம்.
ஆமா, இப்படி பங்கும் பங்காளிய ஓடணும் ஒரு பாடு மாயவர் கையை காட்டி காட்சி அளித்தார்
ஆமா, சரி. ஆமா
சரி.
வளநாட்டு மாலைக்குள்ளே.
ஆ சரி.
அப்போ மானத்து மணிவிளக்கானது மங்காம எரியுது.
ஆமா
எரியுது.
ஆனால் இந்த வீகமானதை போட்டுச்சு
ஆ
ஆம்
சரி.
மாயவருடைய. ஆமா, சிவன் கிருபையினாலே வீகம் தானானது போட்டுச்சு.
ஆம் சரி. ஆமாம்.
உன்னுடைய தரவளம் தாமரைக்கு உணர்ச்சி ஊறவிட்டு போன ஒரு பாடு
ஆ
விருப்பாடு.
அவைய வரும் வரையிலும்
ஆஹா
சரி.
கோட்டைக்குள்ள இந்த பாம்பு இருக்க காட்டி பங்கு பங்காளிய பயந்து ஓடிட்டாங்க.
ஆ ஓடிட்டாங்க.
இப்படி இருக்க அங்கே என்ன நடக்கு அம்மாயம் பேருவார்.
ஆமா
ஒரு நாள் கழிச்சு ஒரு நாள் தினத்தில தானே கிழக்க மேலுக்கு இதுவார் மேலுக்கு இதுவார் சாமி எங்க தீருவார் தீருவார் மேலுக்கு இதுவார் சாமி அந்த கங்கை வேலுக்கு இதுவார் வேலுக்கு இதுவார் கதிரோவானே கிளம்பிட்டார் கிளம்பிட்டார்.
ஆமா.
ஆஹா.
சரி.
அப்ப கிச்சானங்கத்திருப்போம் கங்கு விளக்கு இதுவார் கதிரோவானே.
ஆமாம்.
அப்படி வெள்ளி கிளம்பி விடியக்காலமாகுது, பொழுத கிளம்பி பொன்னேரமாகுது.
சரி. ஆமாம்.
அப்போ குரலையாக்க விடுறது அமரக்கம் லட்சியம் தானே.
சரி. ஆமா.
ஐயோ பச்சு பச்சுன்னு வெடிஞ்சாச்சு.
ஆ. ஆமா.
தெரிஞ்சாச்சு.
நாம் உனக்கு என்ன பண்றது?
ஆமா,
ஒரு சபை இங்க இருந்தா கூட பங்கு பங்காளிய பார்த்தாலும் பார்த்துக்குவாங்க.
ஆமாம்.
பார்த்து
ஆமாம்.
அப்படி பார்த்தா ஆனா நம்மளுக்கு ஆபத்து வந்தா கூட பரவாயில்ல, குழந்தை கொஞ்சம் கொண்டு போடுவாங்களே.
விடுவார்களே. ஆமா. ஆஹா.
ஆம்.
அப்படி கொண்டு போட்டா நம்மளுக்கு இவ்வளவு காலங்களுக்கு பிற்பாடு கிடைச்ச ஒரு குழந்தைய கொண்டு போட்டா ஐயோ
அடடே. ஆமாம். ஆ.
ஆ,
நாம என்ன பண்ண முடியும்?
அடடே.
இந்த காசு பணம் போனா போயிட்டு போகுது, அவரை இருந்துட்டு சீக்கிரம் போயிடலாம் அப்படி என்ன சொல்லி அந்த மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேரும் கை குழந்தை இடத்தை கட்டுத்தானே.
ஆ. ஏறுங்க. எனது சுவாமி. ஆம். அடடே.
சுவாமி அந்த கால் போகணும், கால் போகணும் ஓகீரியோ ஓகீரியோ
சாமி வாகேலையா வாகேலையா.
தமாரே கட்டாளகி கட்டாளகி வராகங்கோ வராகங்கோ
சாமி கல்பான கல்பான வாகேலையா வாகேலையா.
போக்கிலியோ போக்கிலியோ.
என்ன கட்டாளகியா கட்டாளகி வாராளம்மா வாராளம்மா.
இப்படி மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேர்களும் தானே சாமி கால் போனா ஓக்கிரியே என்றா கட்டாளாகி வாராளே கட்டாளாகி
ஆமா. சரி. வாராளா
இளமேல இழந்திருக்கும் எம்பெருமா மாயவா ராமாங்கிற களஞ்சியம் இருக்குது, லட்சமாங்கிற திரவியங்கள் இருக்குது, கொட்டி செலவழிச்சாலும் செல்வங்கள் குறையாம கோடிக்கணக்கில் இருக்குது.
மயவா. ஆமாம். ஆ.
ஆஹா.
இப்படி இருந்து என்ன பண்றது?
பண்றது
பங்கு பங்காளிய பாதகத்தினாலே நான் இப்படி குடியேறி வாரனே,
அடடே.
ஆமா.
நான் அந்த நாட்டில தானே.
ஆமா.
ஐயோ மாயவா, எனக்கு இப்பேற்பட்ட காரியமெல்லாம் ஆகிவிட்டதே.
ஆஹா. ஆமா.
ஐயோ எனக்கு அண்டோ நேரம் இல்லை, அண்டோ நேரம் இல்லை.